வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து லேண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த ஏழை விவசாய தொழிலாளர்களுக்கு. நான் மிதினாப்பூர்ல கலெக்டர் போய் பார்த்து சேர்ந்த போது பார்த்தேன், ஐம்பதனாயிரம் acre free of any litigation ரெடியா இருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு. நான் சொன்னேன், நாலு மாசத்துல இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். இவர் சேஷன் இருக்கிற வரைக்கும் அவர் ஒருத்தர் மட்டும்தான். சேஷன் இருக்கிற வரைக்கும் ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் தான் இருந்தாங்க. இருந்தபோது அது மாதிரி நேர்மையா செஞ்சதுல அரசுக்கு பெரிய பலன் கிடைச்சது. அதனால இவர் தான் கெட்டிக்காரரு அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனா கூப்பிடலாம். ஆனால் இந்த ஈகோ ப்ராப்ளம்ங்கிறது எக்கச்சக்கமா இருந்தது. He is one among the most brilliant officer, சந்தேகமே கிடையாது. ஆனா தேவையில்லாத ஈகோ, அரகன்ஸ் இதெல்லாம் அவர்கிட்ட ஏகப்பட்ட இது இருந்த ரெண்டு உதாரணம் சொல்ல முடியும். அதனாலதான் பார்த்தாங்க முக்கியமான இடத்துல இந்த மாதிரி உட்காந்துட்டு அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா தான் சரியான வார்த்தை தமிழ்ல. அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு சொல்லி தான். ஆமா, கண்டிப்பா வெளியேற்கணும், என்ன சந்தேகத்தில் இருக்கு? நிச்சயமா அதுதான் காரணம். இப்ப சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டும் பிரதம மந்திரியும் எதிர்கட்சி தலைவரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்துருந்தாங்கன்னா அந்த நியாயத்துக்கு எதிராக வந்து எஸ்பிஐ ஃபங்க்ஷன் பண்ணாங்கன்னா புடிச்சு உள்ள வைங்க, அது தவிர வேற வழி கிடையாது.
Black and White Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது நம்முடைய சிறப்பு விருந்தினராக முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி balachandran நம்முடன் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் கோபாலகிருஷ்ணன்.
சமீபத்துல தேர்தல் ஆணையர் திரு அருண் கோயல் அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காரு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் அப்பாயின்மெண்டே ஆனாரு. இருபத்தி ஏழு வரைக்கும் அவருடைய பதவி காலம் இருக்கு. தேர்தல் சம்பந்தமான பணிகள் எல்லாம் அவர் ஈடுபட்டு இருந்தார். ஒரு மாநிலத்திலயும் எப்படி தேர்தலை நடத்தலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். திடீர் ராஜினாமா மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க.
அதாவது இதுல தெளிவுபடுத்தக்கூடிய ஒரே நபர் வந்து மிஸ்டர் கோயல் தான். அவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு, பர்சனல் ரீசன்ஸுக்காகன்னு சொல்லியிருக்காரு. அப்போ பர்சனல் ரீசன்ஸ் வந்து எது வேணாலும் இருக்கலாம், உடல்நல குறைவு இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம். அதனால வந்து பர்சனல் ரீசன்ஸை என்னதுன்னு சொல்லி சொல்ல வேண்டிய தேவை கிடையாதுங்கிறது உண்மைதான். இப்போ சட்டப்படின்னு சொல்லி பார்த்தா, சட்டப்படினா ஒருத்தருக்கு வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றதுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் சட்டப்படி பார்த்தா அந்த ராஜினாமாவை உடனடியாகவோ சில நாட்கள் கழித்தோ ஏற்பதற்கு அரசுக்கு எல்லா வித உரிமையும் இருக்கு. அதனால இது எல்லாமே சட்டப்படி தான் போயிருக்கு.
தலைமை தேர்தல் ஆணையத்தை சொல்லல, நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி இருக்கிறாங்க.
அவருடைய அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து குடியரசுத் தலைவர் தான். அவருடைய அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து தலைமை தேர்தல் ஆணையர் கிடையாது. ஆனால் அரசுல இன்னொன்று சொல்லுவோம், த்ரூ ப்ராப்பர் சேனல்னு சொல்லுவோம்.
ம்.
அதாவது ஒரு கலெக்டர் வந்து தன்னுடைய ராஜினாமா கிடையாது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பணும் அப்படின்னா அவர் நேரடியாக அனுப்ப மாட்டார். அவர் சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்புவார், சீஃப் செக்ரட்டரி மூலமா அது போகணும், அது மாதிரி சொல்லலாம்.
ம்.
ஆனால் இங்க வந்து என்னன்னா அதுல ஒரு சின்ன சிக்கல், ஒருத்தர் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருக்காரே ஒழிய அதிகாரங்கள்னு சொல்லி பார்த்தா மூணு பேருக்கும் ஒரே மாதிரியான அதிகாரங்கள்.
ம். அரசு கூட ஏதோ ஒரு முரண் இருக்கும்னு. ஆனா அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அப்பாயின்மெண்ட் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் சில மாநில தேர்தல்கள் எல்லாம் கூட அவரு நடத்தி இருக்கிறாரு, அவருடைய பொறுப்புல நடத்தி இருக்கிறாங்க. சோ அப்போல்லாம் வராத ஒரு இப்ப வந்துருமா சார்?
இப்போ இந்த தேர்தல் பாண்டு பற்றி, எலெக்ஷன் பாண்டு பற்றி சுப்ரீம் கோர்ட் வந்து தேர்தல் கமிஷனுக்கும் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்திருக்காங்க. இத்தனாம் தேதிக்குள்ளே இவங்க வந்து தேர்தல் கமிஷன்ட்டு கொடுக்கணும், தேர்தல் கமிஷன் இத்தனாம் தேதிக்குள்ளே அது பொது வெளியில போடணும்.
ம். ம்.
இப்போ அத்தனாம் தேதிக்குள்ள அவங்க போடலைன்னா இவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கலாம்.
ஆமா
நம்மளையும் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பைண்ட் பண்றதுனால நம்ம ஒரு ரிமைண்டர் அனுப்பணும். இப்போ நான் சொல்றது எல்லாமே கன்ஜெக்சர் தான், நடக்காமலும் இருக்கலாம். நீங்க சொல்றீங்களே என்ன டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் வந்திருக்க முடியும்னு. அப்போ அவர் தலைமை தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்கலாம், இது நம்ம எதுக்கு அதை பத்தி கவலைப்படணும், அது அவங்களுடைய பொறுப்பு, அவங்க செய்யலைன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க பதில் சொல்லணும், நம்மளை பொறுத்தவரை சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டா அவங்க இன்னும் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா இவர் வந்து இல்ல, ஜனநாயகத்தை வந்து நிலைநிறுத்தப்படணும்னா நம்மளும் இதுல வந்து ப்ரோ ஆக்டிவா இருக்கணும், பேசிவா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம். இது மாதிரி அதாவது ஒரு டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் வரணும்னா அதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்க முடியும். இதுதான் இருந்தது நான் சொல்ல வரல, இப்படித்தான் நடந்திருக்கும் நான் சொல்ல வரல, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அல்லது இவர் இந்த மாதிரி சொல்லி தலைமை தேர்தல் ஆணையர் வந்து இதை இதை பத்தி இந்த மாதிரி இவ்வளவு தூரத்துக்கு ப்ரோ ஆக்டிவா இருக்க வேண்டிய தேவையில்லையே அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணி அந்த ஃபீலிங் அரசுக்கு போய் சேர்ந்து அரசு இவரை கூப்பிட்டு நீங்க எதுக்கு இவ்வளவு தூரத்துக்கு ப்ரோஆக்டிவ் இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஊகம் பண்றதுன்னா எப்படி வேணாலும் ஊகம் பண்ணலாம். இத்த இத்தகைய ஊகங்கள் சரியானவையோ தவறானவையோ, அத்தகைய ஊகங்கள் வருவதற்கு காரணம் என்னன்னா இவர் இப்படி திடீர்னு அப்ரப்டா வந்து ரிசைன் பண்ணிட்டு போனதுதான்
சார். அதுல பாஜக தனக்கு விருப்பமான ஒரு நபரை தேர்தல் ஆணையராக கொண்டு வந்திருக்குன்னு அவருடைய நியமன நேரத்திலேயே பெரிய விமர்சனங்கள்லாம் வந்துச்சுல சார்?
சொன்னாங்க. அந்நேரம் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடும்போது சுப்ரீம் கோர்ட்ல வந்து என்ன கேட்டாங்க, இது என்னது ஒரே வேடிக்கையா இருக்கு, ஒருத்தர் வந்து இன்னைக்கு ரிசைன் பண்ணுவார், நாளைக்கு எலெக்ஷன் கமிஷனரா அவருக்கு ஆர்டர் போடுவீங்க, ஜாயின் பண்ணுவாருன்னா, அப்ப இவரை நீங்க சூஸ் பண்ணிட்டீங்க ஏற்கனவே, அவர்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டீங்க, அவருக்கு இல்லைன்னா எதுக்கு ரிட்டையர் ஆகுறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவர் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்ல போறாரு. அப்போ இவர் ஒருத்தர் தான் இந்த நாட்டில் இருக்காரா? நீங்க என்ன சொல்றீங்க, ரொம்ப கம்பீட்டன்ட் ஆஃபீஸ் சொல்றீங்க, உண்மைதான் இருக்கலாம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஒரு விஷயம் தெளிவுபடுத்தினாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரியுடைய தனிப்பட்ட நேர்மை, தகுதி, இதை பத்தி நாங்க எந்த அட்வர்ஸ் கமெண்ட்டும் கொடுக்க விரும்பலை. இது அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை கிடையாது, அவர் பட்ட தனிப்பட்ட விமர்சனம் கிடையாது, அவர் எந்த மாதிரி எடுத்தீங்கிறத பத்தி தான் விமர்சனம். இந்தியாவில் உள்ள அத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் இந்த ஒருத்தர் தான் வந்து அவ்வளவு குவாலிஃபைடு உள்ளவரா, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவங்க சுப்ரீம் கோர்ட் வந்து கேட்டாங்க. அதனால இவரை சூஸ் பண்ணும்போது, இவர் கல்ச்சர் செக்ரட்டரியா இருந்தபோது இவங்களுடைய கல்ச்சரல் ஸ்லோகன்ஸ், சில ஸ்லோகன்ஸ் வந்து அவர் வந்து அதை ரொம்ப பிரபலப்படுத்தினாரு, திறமையா வேலை பார்த்தது மூலம். அது இவங்களுக்கு வசதியா இருந்துச்சு.
ஓகே.
இப்ப அது வந்து அவருடைய கடமை. இப்ப நான் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்தேன். வெஸ்ட் பெங்கால்ல வந்து விவசாயிகளுக்கு ஆதரவா இருக்கணும்னு சொல்லிட்டு West Bengal government, left front government வந்து உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் சொல்லுங்க, பெங்கால் எழுதுங்க அப்படின்னா நான் சந்தோஷமா எழுதுவேன். அதுதான் உண்மை. உழுதுண்டு வாழ்வார் தான் வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர், அப்படிதான் இருக்கணும் நம்ம நாட்டுல. அப்ப அதை நான் சந்தோஷமா செய்வேன். இப்ப நான் இருந்தபோது வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து லேண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த ஏழை விவசாய தொழிலாளிகளுக்கு. நான் மிதினாப்பூர்ல கலெக்டர் போய் பார்த்து சேர்ந்த போது பார்த்தேன், ஐம்பதனாயிரம் acre free of any litigation ரெடியா இருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு. நான் சொன்னேன், நாலு மாசத்துல இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு உத்தரவு, அரசுடைய கொள்கைக்கு உட்பட்ட ஒரு உத்தரவு. ஆனா இதனால பெரும் பலன் அடைகிறது யாரு? லெப்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டுக்கு பெரிய பலன் இருக்கு. இப்போ நான் என்னுடைய கடமையிலிருந்து தவறவில்லை, நேர்மையாக என் கடமை செய்யும் போது அரசுக்கு வந்து அதனால பெரும் பலன் கிடைக்குது. இப்ப இவர் வந்து கல்ச்சர் செக்ரட்டரியா இருந்தபோது அது மாதிரி நேர்மையா செஞ்சதுல அரசுக்கு பெரிய பலன் கிடைச்சது.
பலன் இருக்கு.
அதனால இவர் தான் கெட்டிக்காரரு அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனா கூப்பிடலாம். ஆனால் கல்ச்சர் செக்ரட்டரியுடைய வேலை வேற, எலெக்ஷன் கமிஷனருடைய வேலை வேற. அவர் எங்க போனாலும் அரசியலமைப்பு சட்டத்துப்படி வேலை பார்க்கணும்னு நினைச்சிருக்கலாம். அது எல்லாருக்கும் இடைஞ்சலா இருந்துச்சா இல்லையான்னு தெரியல.
இப்போ இவர் இல்ல, இன்னொரு தேர்தல் ஆணையரும் இல்ல, தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருக்காங்க. தலைமை தேர்தல் ஆணையரை வைத்து மட்டும் தேர்தல் நடத்திட முடியுமா சார்?
நடத்த முடியும். இவர் சேஷன் இருக்கிற வரைக்கும் அவர் ஒருத்தர் மட்டும்தான். சேஷன் இருக்கிற வரைக்கும் ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் தான் இருந்தாங்க. சில பேர் சொல்றாங்க சேஷன் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக நல்ல ஸ்டெப் எல்லாம் எடுத்தாரு, அதனால வந்து மூணு பேரை போட்டாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. சேஷனுக்கு வந்து he had certain grey areas. உதாரணமா அவருக்கு இந்த ஈகோ ப்ராப்ளம்ங்கிறது எக்கச்சக்கமா இருந்தது. He is one among the most brilliant officer, சந்தேகமே கிடையாது. ஆனா தேவையில்லாத ஈகோ, அரகன்ஸ், இதெல்லாம் அவர்கிட்ட ஏகப்பட்ட இது இருந்த ரெண்டு உதாரணம் சொல்ல முடியும். இந்த பிரணாப் முகர்ஜியை வந்து அவங்க வந்து அவர் லோக்சபாலையும் இல்லை ராஜ்யசபாலையும் இல்லை, அவர் மந்திரியா வந்து நியமிச்சாங்க. அப்ப லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் இல்லாத ஒருத்தர் வந்து மந்திரியா நியமிக்கப்பட்டால் ஆறு மாசத்துக்குள்ள அவர் லோக்சபா மெம்பர் ஆகணும் அல்லது ராஜ்யசபா மெம்பர் ஆகணும். அப்ப ராஜ்யசபால வந்து சீட்டு வந்து வேக்கண்டா இருந்துச்சு. காங்கிரஸ் கட்சி வந்து சொல்லுது, அரசாங்கத்துல இருந்த காங்கிரஸ் கட்சி வந்து சொல்லுது, தேர்தல் ஆணையத்தை வந்து ரிக்வஸ்ட் பண்றாங்க, நீங்க அதுக்கு எலெக்ஷன் நடத்துங்க அப்படின்னு. ஏன்னா அதுக்கு எலெக்ஷன் நடத்தினா பிரணாப் முகர்ஜி அங்க போட்டா அந்த சட்டபூர்வமா ஆறு மாசத்துக்குள்ள அவர் மெம்பர் ஆயிருவாரு. அவர் மந்திரியா நீடிக்கிறதுல எந்த விதமான இடைஞ்சலும் கிடையாது. இந்த ஆள் என்ன பண்ணாரு, நம்ம ஃப்ரெண்டு சேஷன் வந்து வேணும்னே ஆறாவது மாசம் முடிகிற வரைக்கும் அங்க எலெக்ஷன் நடக்காம விட்டு வச்சு, அப்ப என்ன பிரணாப் என்ன பண்ணோம், ரிசைன் பண்ணோம், வேற வழி கிடையாது. அவர் ரிசைன் பண்ணது இவருக்கு ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? நான் நினைச்சா ஒருத்தனை மந்திரி பதவியிலிருந்து ரிசைன் பண்ண வைக்க முடியும் தெரியுமா அப்படிங்கிற சாடிஸ்டிக் பிளஷரை தவிர வேற எந்த பிளஷரும் கிடையாது. அவர் ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ராஜ்யசபாவுக்கு எலெக்ஷன் வச்சாரு. எலெக்ஷன் வச்ச உடனே அவர் வந்து உடனடியாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். மறுபடியும் மந்திரி பிரமாணம் பண்ண வச்சாங்க. இது இவருடைய ஈகோ ட்ரிப் சேஷன். இது மாதிரி அவர் பண்ண சில அற்ப காரியங்கள் நிறையவே இருந்திருக்கு. அதனாலதான் பார்த்தாங்க முக்கியமான இடத்துல இந்த மாதிரி உட்காந்துட்டு அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா தான் சரியான வார்த்தை தமிழ்ல. அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு சொல்லி தான் கூட ரெண்டு பேரை கொண்டு வந்தாங்க. அது வரைக்கும் ஒரே ஒரு தேர்தல் ஆணையம் தான் நடத்திக்கிட்டு இருந்தார். அதனால ஒரு தேர்தல் ஆணையம் நடத்தணுங்கிறது வந்து இயலாத காரியம் இல்லை.
சார் இப்போ கூட நடத்திடலாம்.
சொல்லுங்க.
பட் மார்ச் பதினஞ்சுக்குள்ள அடுத்த கால்ஃபாருக்கு சொல்லியிருக்காங்களே சார்,
ஆமா, அவங்க இப்ப இந்த இப்ப உள்ள சட்டத்துப்படி அவங்க என்ன செய்யணும், பிரதம மந்திரியும் பிரதம மந்திரியார் நியப்ப நியமிக்கப்படுகின்ற ஒரு மந்திரியும் கட்சி தலைவரும் வந்து இதா இருப்பாங்க, குழுவில் அமைப்பு கமிட்டியில் இருப்பாங்க.
எதிர்கட்சி தலைவரும்
அப்ப இன்னைக்கு என்னன்னா எதிர்கட்சிங்கிறதுக்கு வந்து ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டு உள்ள இடத்துல ஐம்பத்தஞ்சு பேராவது இருக்கணும் ஒரு கட்சிக்கு. அப்படி யாருமே இல்லை இன்னைக்கு. ஆனா அவங்களுக்கு வந்து காங்கிரஸுக்கு வந்து அந்த அந்தஸ்து கொடுத்துருக்காங்க இவங்க.
ஆமா
அதனால அவங்களை கூப்பிட்டு நடத்துவாங்க நடத்துவாங்க. ஆனா இவங்க யாரை கூப்பிட்டு நடத்தினாலும் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில காங்கிரஸ் வந்து அந்த நியமனத்தை எதிர்க்கத்தான் செய்வாங்க. ஆனா அவங்க எதிர்ப்புனால ஒன்றும் ஆகாது.
இல்ல, இத காங்கிரஸ் இன்னொரு வழக்கையும் கொண்டு போயிருக்காங்க, இன்னும் இன்னொரு கோரிக்கையும் கொண்டு போயிருக்காங்க.
டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்குன்னு இவங்க நியமிச்சிருவாங்க.
புதிய தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்வதற்கான புதிய முறையா கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அந்த புதிய முறையின்படி இந்த நேரத்துல தேர்தலை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, போட்டிருக்காங்க, அது நிக்காது. சட்டத்துப்படி தான் நடந்திருக்கு.
தேர்தலை தள்ளி போடுறதுக்கான ஒரு இதா மாறிடாதா சார் இப்படி பண்றது?
இல்ல இல்ல தேர்தல் தள்ளி போட மாட்டாங்க. இந்த கிரவுண்ட்ல சுப்ரீம் கோர்ட் தள்ளி போட மாட்டாங்க. இந்த petition will be dismissed.
Congress கட்சியினுடைய பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க, கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க.
அந்த பெட்டிஷனுக்கு சட்டப்பூர்வமா சட்டப்பூர்வமா எந்த காரணமும் கிடையாது. கண்டிப்பா எதுவும்.
ம். இப்போ நீங்க சொல்லுற மாதிரி இந்த ஏற்கனவே பெரிய விமர்சனமா வந்துச்சு. இப்ப பிரதமர் ஆஹ் பிரதமர் நியமிக்கப்படக்கூடிய அந்த மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், இதுல மெஜாரிட்டி யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய படிதான் நியமனம் செய்யப்படும். அப்படின்னா ஆளுங்கட்சியின் சார்பில் உள்ளவங்க தான் நியமனம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்குள்ள அந்த மெசேஜ் செல்லிங் திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையர் நியமனம் அப்படிங்கிறது வேற ஏதோ ஒரு ரூட்ல ஆஹ் தனக்கு வேண்டியவர்கள் அந்த பதவியில உட்கார வைக்கிறதுக்கான வேலையா இருக்குமா சார்?
ஆமா, கண்டிப்பா வெளியேற்ப என்ன சந்தேகத்தில் இருக்கு? நிச்சயமா அதுதான் காரணம். இப்ப சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டும் பிரதம மந்திரியும் எதிர்கட்சி தலைவரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்துருந்தாங்கன்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி அங்க இருக்காது. எல் மூணு பேருமே இண்டிபெண்டா பார்ப்பாங்க. அப்ப சீஃப் ஜஸ்டிஸ் வந்து எது நேர்மைன்னு சொல்லி பார்க்குறாரு, அதுல வந்து அவர் வந்து கன்கரன்ஸ் கொடுப்பாரு. அப்ப இவங்களுக்கு உறுதியற்ற தன்மை இருக்கும். அரசுக்கு நம்ம நினைக்கிறவரை கொண்டு வர முடியாது அப்படிங்கிற உறுதியற்ற தன்மை இருக்கும். இன்னைக்கு அது கிடையாதுல்ல. அவங்க யாரை சொல்றாங்களோ அவங்க வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனராவோ எலெக்ஷன் கமிஷனராவோ அப்பாயிண்ட் பண்ணிடலாம். அப்ப தனக்கு சாதகமான ஆளுங்களை தான் போடுவாங்க.
ஐஎன்டிஏ கூட்டணியில வெஸ்ட் பெங்கால், நீங்க அங்க அங்க பணியாற்றினால சொல்றேன் சார், கிட்டத்தட்ட அந்த மாநிலத்துல மட்டும்தான் நாங்க தனித்து போட்டின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப கடுமையா காங்கிரஸை mamta banerjee எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்தமா ஒரு பாஜகவுக்கு ஒரு ஒரு அனுசரணையான சூழ்நிலையா போயிரும் இல்லையா? காங்கிரஸ் ஒட்டுமொத்தமாக மம்தா நேரடி தாக்குதல் நடத்துறது, கிட்டத்தட்ட பாஜக விடவும் காங்கிரஸ் தான் எதிர் தாக்குதல் அதிகமா நடத்துறாங்க.
ஆமா, அதாவது அவங்க மாநிலத்துல மட்டும் அவங்க வந்து நான் வந்து கூட்டணி வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு என்ன சொல்றாங்க, நான் இந்தியா கூட்டணியில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தா தன்னுடைய மாநிலத்தை பத்தி அவங்களுடைய அசஸ்மெண்ட் அப்படி பஞ்சாப்ல இருந்து அது மாதிரி தான் ஆம் ஆத்மி சொன்னாங்க, கேரளால இருந்து சிபிஎம் அது மாதிரி தானே சொன்னாங்க. அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். உங்க மாநிலத்தை நீங்க தனியா போட்டி விடுங்கன்னு. இவங்களுக்கு ஏற்கனவே வந்து அகிலேஷ் யாதவ் வந்து யூபியில ஒரு இடம் கொடுத்திருக்காரு. அடுத்து இவங்க வந்து மேகாலயாலையும் அசாம்லையும் போட்டி போடுவேங்கிறாங்க.
ம்.
இது என்ன இந்தியா கூட்டணியில் இருக்க மாதிரி அர்த்தம்? இது வந்து it's an immoral act, சந்தேகமே இல்லாம அன்எத்திக்கல்.
ம்.
இது அவங்க பண்ணக்கூடாது. இப்ப என்ன பண்ணுவாங்க, இவங்க ஜெயிக்க போறாங்களா? அசாம்ல ஜெயிக்க முடியாது, மேகாலயா ஜெயிக்க முடியாது, காங்கிரஸுக்கு ஒரு ஓட்டை பிரிக்க முடியும். அப்ப இவங்க இந்தியா கூட்டணியில வந்து என்ன சின்சியரா இருக்கிறாங்க?
ம்.
அதனால இது வந்து தன் மாநிலத்துல வந்து மற்றவங்கள வளர விட மாட்டேன்னு, ஏன்னா அவங்க வளர விட மாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு கம்பல்சரி ரீசன்ஸ் இருக்கு. இப்ப வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் மம்தா எப்படி முதல்ல பவருக்கு வந்தாங்க?
ம்.
I am more left than the left அப்படின்னு சொல்லி மக்களை நம்புறாங்க, மக்கள் நம்புனாங்க. அவங்க சொல்லும்போது நான் இந்த இடதுசாரி கட்சிகளை விட அதிகமான இடதுசாரி தன்மை உடையவள் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
மக்கள் அதை நம்புனாங்க. அது அந்த மாதிரிதான் இவங்களுடைய பிஹேவியர் இருந்தது. ஒரு சாதாரண ஹவாய் செப்பல் போட்டிருப்பாங்க, காட்டன் சாரி உடுத்திருப்பாங்க, ரொம்ப எளிமையான ஒரு பெண்மணி. நான் சவுத் டுவெண்ட்டி ஃபோர் பர்கானாஸ்ல இவங்களுடைய இவங்க எம்பியா இருந்தாங்க. எம்பியா இருந்தபோது அவரு அவங்க வீட்டுக்கு பேட்டி காண போனார். அந்த நிருபர் என்கிட்ட சொன்னார். நான் நேரம் நார்த் டுவெண்ட்டி ஃபோர் பர்கானாஸ்ல கூடுதல் ஆட்சியராக இருந்தேன். அவர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி அவங்க அம்மாவுக்கு வந்து இது கொஞ்சம் கால் வந்து வலியோடு இருந்துச்சு, என்னை பேட்டி ஆடுறது கூப்பிட்டுருந்தாங்க, தைலம் தடவி அந்த அம்மாவுக்கு தன்னுடைய அம்மாவுக்கு வந்து மசாஜ் பண்ணி விட்டுக்கிட்டே எனக்கு பேட்டி கொடுத்தாங்க சார் இவங்க அப்படின்னு ரொம்ப அதிசயப்பட்டு போய் சொன்னார். அந்த அளவுக்கு எளிமையா இருந்தாங்கிறதுனால அவங்க வந்து வெற்றி பெற்று வந்தாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த தனம் பிரிகேடு கிரவுண்டுன்னு சொல்லுவோம் கல்கட்டால. இந்த மெரினா பீச் கூட்டம் இங்க நடத்துறாங்கல்ல, பெரிய கூட்டம் நடத்துனா மெரினா பீச்சில் நடத்துவாங்க. அது மாதிரி பிரிகேடு கிரவுண்ட்ல கல்கத்தால நடக்கும். D Y F I, Democratic Youth Federation of India, கொஞ்ச நாளைக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ரொம்ப பெரிய கூட்டம் ஒன்று நடத்திருக்காங்க. அதாவது லெஃப்ட் ஃப்ரண்ட் காலியா போயிருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல there is a resurgence of C P M.
ம். ம்.
அது உண்மை.
ம்.
அப்ப இவங்களுக்கு மறுபடியும் வந்து தன்னுடைய காலை வாரிடக்கூடாது சிபிஎம்னு சொல்லி இருந்தா இவங்க சிபிஎம் கூட எப்படி கூட்டணி வைப்பாங்க?
ஓகே.
வைக்க மாட்டாங்க. சிபிஎம்மும் இவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க. அப்ப வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் கூட்டணி வச்சா காங்கிரஸ் கூட வச்சிருந்திருக்கலாம்.
கரெக்ட்.
ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸ்ல உள்ள அந்த இவர் வந்து அந்த பெராம்பூர் எம்பி வந்து அவர் தான் உண்மையான அப்போசிஷன் லீடரா வெஸ்ட் பெங்கால்ல வந்து இவங்களை எதிர்த்து கிரிட்டிசைஸ் பண்றாரு. வெஸ்ட் பெங்கால்ல காங்கிரஸ் வளரணும்னா ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணாலே வளர முடியாது. அதனால மம்தா பானர்ஜிக்கு வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் சிபிஎம் காங்கிரஸ் ரெண்டு கூடயும் போட்டு போரிடணும், அனைத்து இந்திய அளவுல பிஜேபியோட போரிடணும், வேற வழி கிடையாது அவங்களுக்கு. ஸோ I can understand அவங்க தனியா போட்டி போடுறது. காங்கிரஸ் கூட இணைந்திருந்தா காங்கிரஸுக்கு வர வேண்டிய சீட்டு இவங்க தனியா இருந்தா பிஜேபிக்கு போகும். அப்ப அதுலயும் இவங்க பிஜேபிக்கு தான் ஹெல்ப் பண்றாங்க.
இன்னைக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க சார். ஒரு ஒரு மாசம் டைம், இருபத்தி ஆறு நாள் டைம் கொடுத்திருக்கிறோம். எஸ்பிஐ என்ன பண்ணல, தேர்தல் பத்திரங்களை அது யாருக்கு விற்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் எங்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு கோடி அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கிறாங்க, நாற்பத்தி மூன்றாயிரம் கிளை வச்சிருக்காங்க, அறுபத்தையாயிரம் ஏடிஎம்ஸ் வச்சிருக்கிறாங்க ஒரு எஸ்பிஐ. அவங்கள்ட்ட டீடைல் இல்ல அப்படின்னு இருபத்தி ஆறு நாள் சொல்லி இருக்கிறாங்க. அதை எப்படி சார், ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்குமா அவங்களுக்குள்ள?
கண்டிப்பா ப்ரெஷர் இருந்திருக்கு. சின்ன பிள்ளையில என்கிட்ட முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறாங்கன்னு சொல்லும்போது அது எப்படி முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்க முடியும்னு சொல்லி நான் யோசிச்சிருக்கேன்.
<laughs>
இப்பதான் தெரியுது எப்படி மறைக்கிறாங்கன்னு சொல்லி. நிச்சயமா ப்ரெஷர் இருந்திருக்கு, சந்தேகமே இல்லாம. இவங்க எதுக்கு இந்த ப்ரெஷருக்கு கட்டுப்படணும்? ஐயா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் எங்களை கட்டுப்படுத்துது, நாங்க என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு பேசாம இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தா இவங்க கௌரவமா நின்றுருக்கும். இன்னைக்கு பாருங்க, இதனால என்னன்னா எந்த நிறுவனத்தை பத்தி மக்களுக்கு மதிப்பு இல்லாம நம்பிக்கை இல்லாம போயிருது. ஸ்டேட் பேங்க் இப்படி நடந்துகிட்டது மூலம்.
இல்ல இன்னொன்னு எல்லாமே ஆன்லைன் சிஸ்டத்துக்குள்ள வந்துடுச்சுல சார். ஒரு பட்டன் அமுக்குனாச்சுன்னா உங்களுடைய ஃபுல் டீட்டெயிலும் வரப்போகுது. அந்த அளவுக்கு ரெக்கார்ட் வைக்காமலையா இருப்பாங்க.
பாருங்க, அரசு அதிகாரிகள் தங்களுடைய சொத்து விவரங்களை, தங்களுடைய சொத்து விவரம் மட்டும் இல்ல, தன் மனைவி பேர்ல பிள்ளைங்க பேர்ல இருக்க எல்லா சொத்து விவரமும் டிபெண்ட் பேரண்ட் மேல இருந்தாலும் சரி, இப்போ பொது வெளியை கொண்டு வரணும்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. இப்ப எப்படி நான் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அந்த அந்த பர்டிகுலர் வெப்சைட்டுக்கு போனால் என்னுடைய சொத்து விவரம் அத்தனையும் வரும். ஒரே ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டா போதும், வரும்.
ம்.
அப்படி வரும்போது இந்த எலெக்ஷன் பாண்டை பத்தி வராதா?
கண்டிப்பா.
கண்டிப்பா வரும்.
இல்ல, அந்த அழுத்தம் யாரு அப்படின்னு உண்மையாவே நீங்க நேரடியா ரிசர்வ் பேங்க் அழுத்தமா இல்ல நேரடியா பாஜகவுடைய அழுத்தமா?
நான் சொல்றேன், ரிசர்வ் பேங்க்குக்கு இந்த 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 இன்ஃபர்மேஷன் வெளியில வர்றதுனால ரிசர்வ் பேங்க் என்ன பாதிப்பு இருக்கு? ஒரு பாதிப்பும் கிடையாது.
கிடையாது.
ஏதோ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியில வருது, அவ்வளவுதான். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இல்ல இந்த கம்பெனி நிறைய டெல்லியில் உள்ளவர், இந்த கம்பெனி நிறைய கம்பெனி ஷெல் கம்பெனி, அது வெளியில வந்துடுச்சுன்னா சரி ஏகப்பட்ட கேள்வி வரும். எந்த ஷெல் கம்பெனி யாரு கொடுத்தாங்கன்னு கேள்வி வரும்.
ம்.
அப்போ ஷெல் கம்பெனி யாரு கொடுத்துருப்பாங்க? ஆள்ற கட்சிக்கு தான் கொடுத்து. உண்மையா இருந்தா, உண்மையா இருக்கான்னு நமக்கு தெரியாது.
ஆ.
அதையும் தவிர இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு கம்பெனி வந்து இன்னைக்கு நான் வந்து இரநூறு கோடி ரூபா கொடுத்துருக்கேன்னு வைங்க, இரநூறு ஒரு இருபது கோடி ரூபா கொடுத்துருக்கேன்னு சொல்லி வைங்க.
ம்.
நான் கொடுத்து கொஞ்ச நாள்ல எனக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபா மதிப்புள்ள பிஸ்னஸ் வந்து கம்பெனி கவர்மெண்ட் இருந்து எனக்கு வந்திருக்குன்னு வைங்க. ரெண்டையும் லிங்க் பண்ணுவாங்களா இல்லையா?
ம்.
சந்தேகம் வரத்தானே செய்யும். இந்த மாதிரி பிஜேபி மேலே, பிஜேபி தான் இருக்கிறதுலே எலக்ட்ரல் பாண்டில் வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே அவங்களுக்கு தான் போயிருக்கு.
ஆமா.
அப்போ பிஜேபி மேலே சந்தேகம் வருமா வராதா? அப்போ இந்த எலெக்ஷன் பாண்டு வந்து ரிசல்ட் வெளியில வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டியதுங்கிறது ரிசர்வ் பேங்க் கிடையாது, கவலைப்பட வேண்டியதுங்கிறது பிஜேபி தான்.
இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்க அந்த பிரஷர்ல எஸ்பிஐ அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள சப்மிட் பண்ணிருவாங்களா சார்? டீட்டெயிலாம் எங்கள்கிட்ட தரவுகள் இல்ல, ஆனா தேர்தலுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணிருவாங்களா?
பார்ப்போம் அடுத்து என்ன சார்.
நம்பலாமா?
இந்த பாருங்க, தரவுகள் இல்லைங்கிறது பொய். அடுத்து வந்து Supreme Court will start suo motu contempt of court proceeding. அவங்களால செய்ய முடியும். பிடிச்சி உள்ள வைக்கணும், அப்படின்னு தான் புத்தி வரும்.
செய்ய முடியும்.
செய்ய முடியும், செய்யணும்.
உள்ள வைக்கணும்.
இந்த நாட்டில் நிரந்தரமாக, ஆமாங்க, அதாவது ஒண்ணு தெரியணும், இந்த நாட்டில் நிரந்தரமாக அதிகாரத்தில் இருக்க வேண்டியது நியாயம் மட்டும்தான்.
ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கீங்க சார். புடிச்சு.
நியாயம் மட்டும் இருக்கின்ற வரையில் தான் ஜனநாயகம் உயிர்ப்புடன் இருக்கும். அந்த நியாயத்துக்கு எதிராக வந்து எஸ்பிஐ ஃபங்க்ஷன் பண்ணாங்கன்னா பிடிச்சி உள்ள வைங்க, அது தவிர வேற வழி கிடையாது.
உண்மையான ஆதங்கத்தை பதிவு செஞ்சிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ஓகே, வணக்கம் வணக்கம்.